அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் யோகத்தின் உச்சியை தொடும் கன்னிராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிகவும் வலுவாக ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சூரியன் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சனியை விட்டு விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனியுடன் செவ்வாய் இணைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் ஆறாம் இடம் என்பதால் ரூணரோக சத்ருஸ்தானம் வலுப்பெறுகிறது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆனால் அதே சமயம் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் திரும்புவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த பங்குனி மாதத்தில் உச்சம் பெற இருக்கிறார். நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சுக்கிரன் உச்சம் பெறுவது நிச்சயமாக செல்வ செழிப்பு, வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அபரிவிதமான நல்ல பலன்களை இந்த பங்குனி மாதத்தில் பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியன் சனி இணைவானது விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான நல்ல கிரக மாறுதல்களை சந்திக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக யோகத்தின் உச்சியையே தொடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கிரகநிலைகளின் அமைப்பு ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிப்பார். இந்த மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சியானது நடைபெற இருக்கிறது. முழு சுப கிரகமான குரு அவரது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே குருவின் அமைப்பு என்பது இந்த மாதத்தில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் நட்பு கிரக சஞ்சார காலகட்டம் என்பது இந்த தருணத்தில் நிறைவடைய இருக்கிறது. எனவே இந்த மாதம் முழுவதும் இல்லத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பல கிரக நிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு விதத்தில் லாபமும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுள்காரனாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொழில் வியாபார ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. என்றால் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். எனவே பல்வேறு விதமான பணிகள்ல நிச்சயமாக இந்த தருணத்தில் சிரமம் குறைவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்கி கொடுப்பார். என்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அவருடன் இணைந்தும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரனின் உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் தனது உச்சராசியான மீன ராசியில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த தருணத்தில் வலுவாக சனியோடு இணைய போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக கவனத்துடன் இருந்தால் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பல்வேறு விதமான பணிகளை நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்பானது உண்டு. ஆனால் பொதுவாக இந்த தருணத்தில் செவ்வாய் சனி இணைவு என்பது நிச்சயமாக வரவேற்க முடியாது. இருந்தாலும் சில விதி விலக்குகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் எழுந்தாலும் கூட அவற்றை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கிரகநிலைகளை கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இதற்கு பிறகு உச்சம் பெற்று மேச ராசியில் சூரியன் சஞ்சரிக்க போகிறார். எனவே இதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சனியை விட்டு முழுமையாக விலகி வந்துவிட்டார். மட்டுமல்லாது புதன் இந்த தருணத்தில் நீச்சம் பெற்று மீன ராசியில் வலுவிழந்து சஞ்சரிக்கிறாருங்க. மேலும் வலுவிழக்கக்கூடிய வகையில் வக்ரகதியில் திரும்புகிறார். புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பதால் பல யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் புத ஆதித்ய யோகம், சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. ராகுவுடனும் புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எண்ணங்களையும் மன ஓட்டத்தையும் சுப நிகழ்வையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தனது சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே இதுவரை எவ்வளவு பெரிய குழப்பமான மனநிலையும் தேவையில்லாத அதீத சிந்தனையும் ஏற்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவை கட்டுக்குள் வரும். வருவதோடு மட்டுமல்லாது நல்ல ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையும். சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகள் மற்றவற்றில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது புதிய பணி புதிய பொறுப்பினை ஏற்கும் போதும் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் இந்த பங்குனி மாதத்தில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பெற பார்க்கப்படுவது நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன், சனியை விட்டு விலகிய சூரியன், ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி, முழு சுபகிரகமான குரு போன்ற கிரக நிலைகளும் சமபலம் பொருந்திய ராகு கேதுவும் பல அமைப்புல சாதகமாக சஞ்சரிக்கின்றன. செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் இந்த மாதத்திற்கு பிறகு முழுமையாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய இடமான ஒன்பதாம் இடத்தில் அமரப்போகிறாருங்க. எனவே அதற்கான நல்ல பலன்கள் இந்த தருணத்திலிருந்தே கிடைக்க ஆரம்பித்து விட்டதை உங்களுடைய வாழ்வில் உணர்வதற்கான வாய்ப்பை பங்குனி மாதம் உறுதிப்படுத்துகிறது. குடும்பத்தில் பாசமும் அன்பும் அதிகரிக்கும். ஒற்றுமை என்பது மிக சிறப்பாக பலம் பொருந்தி அமையக்கூடியதற்கான வாய்ப்பும் குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்கமிடவில்லையே என்று வருத்தப்பட்ட சூழ்நிலையில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் குடும்பத்திற்கென நேரத்தை செலவு செய்வதற்கான யோகம் உண்டு. பொறுமையாக நடைபெற்றாலும் கூட மிக சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. முன் கோபத்தை குறைத்து நல்ல பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்க போகிறார். ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக செவ்வாய் சஞ்சரிக்கிறார். சனி சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை ரீதியான பல சிரமங்கள் விலகும். உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்கள் மனநிலையிலும் மாற்றம் ஏற்படும். நேர்வழியாக அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொள்ளுங்கள். நல்ல பலன் நிறைந்து கிடைக்குங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் அனைத்தையும் முன்கூட்டியே செய்ய வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களது உழைப்பிற்கு உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைய போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால் கலைத்துறை ரீதியான பல தோஷங்கள் விலகும். உச்சபட்ச வளர்ச்சியையும் மிக சிறப்பான வகையில் உச்சத்தை தொடுவதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக கலைத்துறை சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையப் போகின்றன. எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வகையில் நம்பிக்கைக்குரிய பல நல்ல பல நகர்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் எதிர்கால நலனை நிறைந்து வருவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான தூக்கமும் மன அமைதியும் வெகுவளவில் கிடைக்கிறது. பல்வேறு வகையான மன அழுத்தம், வேதனை குறைந்து நல்ல பல செயல்களை செய்வதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு தருணமாக சிறப்பாக அமைகிறது. மேலும் இந்த பங்குனி மாதத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ஜென்ம ராசியில் கேது அமர்ந்திருப்பதால் சில தடைகள் இருக்கும். முழு சுபகிரகமான குருவும் அஷ்டமத்தில் இருப்பதால் விரய செலவுகள் ஏற்படலாம். அந்த செலவுகளை தவிர்ப்பதற்கு நிச்சயமாக இந்த பங்குனி மாதத்தில் வீடு பராமரித்தல், தோட்டம் பராமரித்தல், வாகனம் பராமரித்தல் மற்றும் தொழில்துறை, வியாபாரத்துறை என அனைத்து விதமான பணிகளிலும் விரய பராமரிப்பு செலவுகளை செய்தால் நிச்சயமாக பலன் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது சுப விரயங்களாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டாலும் நல்ல பலன் இந்த பங்குனி மாதத்தில் நிச்சயமாக உண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு.